சென்னையில கடந்த சனிக்கிழமை அமைச்சர் எ வ வேலு எழுதிய நூல் வெளியீட்டு விழா வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விழாவுல கலந்துகிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களை வந்து தாக்கி பேசியிருக்காங்க. அவர் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஒரு ஸ்கூல்ல ஆசிரியர்களுக்கு எப்போதுமே புதிய மாணவர்களால பிரச்சனை எதுவுமே இருக்காது. பழைய மாணவர்களை தான் ஆசிரியர்களால வந்து சமாளிக்க முடியாது. பழைய மாணவர்கள் வந்து நல்ல மார்க் எடுக்காம கிளாஸை விட்டு போகாம அங்கேயே இருந்துருவாங்க. அதே மாதிரிதான் இந்த விழாவுல பல பழைய மாணவர்கள் வந்து இருக்காங்க. குறிப்பா துரைமுருகன் அவர்கள் கலைஞர் கண்ணுல விரல விட்டு ஆட்டினவர். இவங்கெல்லாம் கலைஞர் அவர்கள் எப்படிதான் சமாளிச்சாருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த விழாவுல பேசியிருக்காங்க. அதை கேட்ட உடனே விழாவுல இருந்த எல்லாருமே வந்து சிரிச்சிருக்காங்க. அதுக்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பிரஸ் மீட்ல வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் cinema வுல வயதானவங்க, பல்லு போனவங்க, சாகர வயசுல இருக்கவங்க எல்லாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் இளைஞர்களுக்கு வந்து தமிழ் cinema வுல வந்து வாய்ப்பு கிடைக்கல. இதெல்லாம் தெரியாம தான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.